வணக்கம் மக்களே, நான் உங்க CAR FACTORY Balamurugan தான் பேசுகிறேன். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு செவன் சீட்டர் அதிக மைலேஜ் கொடுக்குற மாதிரி, எனக்கு வந்து மெயின்டெனன்ஸ் செலவு கம்மியாக வைக்கிற மாதிரி ஒரு வண்டி தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான ஒரு வண்டி தான். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு மிடில் கிளாஸ் சாம்பியனுமே சொல்லாங்க. மிடில் கிளாஸ் மக்களுக்கு அவ்வளோ செட் ஆகிற வண்டி. ஒரு பெரிய ஃபேமிலி, மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு பக்காவாக செட் ஆகிற வண்டினா நம்ம மாருதி சுசுகி ertiga தான். ஸோ ஏழு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு பதினெட்டு கிலோமீட்டர் குறையாம மைலேஜ் கிடைக்கும். பெட்ரோல் வண்டி. ஸோ பெட்ரோல் வண்டி அப்படிங்கிற போதே உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் செலவு ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ பொதுவாக பார்த்தீங்கன்னா பெரிய வண்டி எடுக்கும்போது என்ன பயப்படுவோம்? ஸோ இது வந்து மெயின்டெனன்ஸ் செலவு அதிகமாக வைக்கும்னு பயப்படுவோம். ஸோ அந்த பிரச்சனை இதில் இருக்காது. உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் செலவு ரொம்ப ரொம்ப கம்மியாக வைக்கும். ஸோ மாருதி வண்டினாலே நமக்கு மெயின்டெனன்ஸ் செலவு கம்மி. ஸோ இந்த வண்டி ரொம்பவும் கம்மி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரீசேல் வேல்யூ உங்களுக்கு அதிகங்க. ஸோ நான் வாங்குறேன், ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் ஓட்டுறேன் அப்படின்னா நீங்கள் ரீசேல் வேல்யூ இந்த வண்டிக்கு பக்காவாக இருக்கும். ஸோ மாருதி வண்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி தான் மாருதி சுசுகி ertiga ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த ஊரில் இருந்தாலும் சரி இந்த வண்டிக்கு ஒரு தொண்ணூறுலேருந்து தொண்ணூத்தஞ்சு சதவீதம் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. உங்கள் சிபில் பக்காவாக இருக்கும் பட்சத்தில் கம்பல்சரி இந்த வண்டிக்கு லோன் பண்ணலாம். குவாலிட்டியான வண்டி. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் எண்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டாப் எண்ட் மாடலுங்க. A C, power steering, power window, central lock with remote key, air bag, A B S brake, reverse camera, reverse sensor, inbuilt Android set, original seat cover. So இந்த வண்டியில எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டுமே கிடையாதுங்க. வண்டி உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்கும். ஒரு Maruti Suzuki Ertiga seven seater புது வண்டி வாங்கன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வண்டி பக்காவாக செட் ஆகும். தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல். ஸோ வாங்க வண்டியோட இன்டீரியர் பார்க்கலாம், எக்ஸ்டீரியர் பார்க்கலாம். பேனட் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். ஸோ வண்டியோட எல்லாமே ஃபுல் ரிவ்யூ பார்க்கலாம். இந்த வண்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த வண்டி நம்ம ஸ்ரீராம் ஆஞ்சநேயா ஆட்டோ கன்சல்டிங்கில் இருக்குது. இவங்க லொக்கேஷன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பத்தூருங்க. ஸோ திருப்பத்தூர் அப்படின்னா இது திருப்பத்தூர் மாவட்டம். நம்ம கிருஷ்ணகிரி ஊத்தங்கரை பக்கத்தில் இருக்க திருப்பத்தூர். இது வந்து புதுக்கோட்டை பக்கத்தில் இருக்க திருப்பத்தூர் கிடையாது, இது திருப்பத்தூர் மாவட்டம். ஸோ திருப்பத்தூர்லேயே இருக்குது. திருப்பத்தூர் மெயின் பஸ் ஸ்டாண்டுலேருந்து நம்ம தருமபுரி போகிற ரோட்டில் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குது. அந்த ரயில்வே மேம்பாலம் ஒன்று வரும். ஸோ தருமபுரி மெயின் ரோட்டில் அந்த மேம்பாலம் ஏறி இறங்க பண்ணி அண்ணா நகர் ஸ்டாப்பிங் கொஞ்சம் தூரம் லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீராம் ஆஞ்சநேயா ஆட்டோ கன்சல்டிங்கில் இருக்குது. ஸோ வாங்க வண்டியோட ஃபுல் ரிவ்யூ பார்க்கலாம். ஸோ என்ன டவுட்னாலும் வீடியோலேயே நம்பர் கொடுத்துருக்கேன். இவங்க பார்த்தீங்கன்னா எல்லா நாளுமே ஒர்க்கிங் டே தான். ஸோ நீங்கள் எப்போ வேணால் கால் பண்ணலாம். காலையில் பத்து மணிலேருந்து ஈவினிங் ஏழு மணிக்குள்ள எப்போ வேணால் கால் பண்ணுங்கள். ஸோ வாங்க வண்டியோட ஃபுல் ரிவ்யூ பார்க்கலாம். வண்டியோட ரேட் என்ன, வண்டிக்கு நீங்கள் எவ்வளோ கெட்டணும், ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த வீடியோட கடைசியில் பள்ளி சொல்லியிருக்கேன். வீடியோ கடைசி வரை பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பண்ணிக்கோங்க. பக்கத்துக்கு பெல் பண்ணி தட்டி விட்டுருங்க. ஒரு செவன் சீட்டர் லோ பட்ஜெட், அதே மாதிரி செலவு வைக்காத வண்டி, சூப்பரான வண்டி இருக்குது, வந்து எடுத்துக்கோங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுத்துருவாங்க. வண்டியோட எக்ஸ்டீரியர் பார்க்குறோம். T N முப்பத்தி ரெண்டு six seven four two ஸோ வண்டி உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்குங்க. எக்ஸ்டீரியர் பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் மார்க் கூட கிடையாது. ஷோரூம் கண்டிஷன் வண்டி தான். செவன் சீட்டர் ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. நல்ல மைலேஜ், பதினெட்டு கிலோமீட்டர் செவன் சீட்டரில் பார்த்தீங்கன்னா செம்ம மைலேஜ் கொடுக்குற வண்டி. ஸோ வண்டி லேம்ப்லாம் பாருங்கள், அப்படியே ஷோரூம் கண்டிஷன் தாங்க. ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் மார்க் கூட கிடையாது. ஃப்ரண்ட்டில் டயர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ வண்டி சும்மா தாறு மாறுங்க, அவ்வளோ க்ளீனாக இருக்குது. நீங்கள் ஷோரூம் கண்டிஷன் தான். Maruti Suzuki Ertiga seven seater வாங்கன்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த வண்டி பக்காவான வண்டி. ஸோ இன்டீரியர் பார்க்கலாம். ஒரு நாலு விண்டோ பவர் விண்டோ வந்துடும். சீட் கவர்ஸ் பாருங்கள், என்னமா இருக்குண்ணா, வேறு லெவல் சீட் கவருங்க. ஸோ வண்டி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு five speed manual gear box, inbuilt Android set வந்துடும். ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்ஆர்எஸ் ஏர் பேக், ரெண்டு ஏர் பேக் இருக்குது. ஒரு செவன் சீட்டர் வண்டி, ரூஃப் ஏசி எல்லாமே இருக்கும். வண்டி உண்மையிலே குவாலிட்டியாக இருக்குது, வேறு லெவலுங்க. சும்மா தாறு மாறு தக்காளி சோறு தான். பேக்கில் பொறுத்த வரைக்கும் ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் இருக்கும். பெட்ரோல் வண்டி. ஸோ இன்டீரியர் பாருங்கள், ஒரு ஏழு பேர் உட்காரதுக்கான செட்டப் இருக்குது. மூணு அஞ்சு ஏழு. இன்டீரியர் சூப்பராக இருக்குங்க, ஒரு க்ளீனான இன்டீரியர். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேட்லாம் போட்டிருக்காங்க, நூடுல்ஸ் மேட் இருக்குது. ஸோ கால் வைக்க நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். பின்னாடியும் உங்களுக்கு ரூஃப் ஏசி வந்துடும். ஸோ வண்டியோட பூட் பார்க்கலாம். உங்களுக்கு ரிவர்ஸ் கேமரா, ரிவர்ஸ் சென்சார் வந்துடும். Smart hybrid. So boot space பார்க்கலாம். பாருங்க, நல்ல பெரிய பூட்டுங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு ஏழு எட்டு பேக் வைக்கலாம், அந்தளவு பெரிய பூட்டு. ஸோ ஒரு குவாலிட்டியான இன்டீரியர், வேறு லெவலில் இருக்குங்க வண்டி. தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, இந்த வண்டிக்கு கம்பல்சரி லோன் வசதி பண்ணி கொடுத்துடலாம். உங்கள் சிபில் பக்காவாக இருக்கும் பட்சத்தில் இந்த வண்டிக்கு தொண்ணூறு சதவீதம் லோன் வசதி பண்ணலாம். எக்ஸ்டீரியரில் வந்து எந்த குறையுமே சொல்ல முடியாதுங்க. ஒரு ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் கொடுக்கலாம் எக்ஸ்டீரியர். அந்த அளவு குவாலிட்டியான ஒரு எக்ஸ்டீரியர். இன்டீரியர் அதை விட குவாலிட்டி, அதுக்குமே ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் கொடுக்கலாம். என்னமா இருக்கு பாருங்க வண்டி. ஷோரூம் கண்டிஷன் ஷோரூம் கண்டிஷன் சொல்லுவாங்க, ஆனால் இதுதான் ஷோரூம் கண்டிஷன். வேற லெவலில் இருக்கு வண்டி. வண்டியில் எல்லா ஆப்ஷனுமே வந்துடுதுங்க. நாலு power window. So power window உங்களுக்கு ஆன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. வண்டி இது வரைக்கும் எண்பத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி பத்து கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ரெண்டு S R S air bag, inbuilt Android set, five speed manual gear box எல்லாமே வந்துடும். ஸோ வண்டி உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன் சார். வண்டி உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்க சார். வண்டியை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஒரு சின்ன நாய்ஸ் கூட கிடையாது சார். அந்த பவர் விண்டோ ஆன் பண்ணி காட்டுங்க. நாலு பவர் விண்டோ, பக்கா working condition. Sir A C on பண்ணுங்க.
ஏசி பக்கா ஒர்க்கிங்கு, ஒரு ஷோரூம் கண்டிஷன் வண்டி. அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேனட் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். சார் கொஞ்சம் பேனட் வந்து ஓப்பன் பண்ணுங்க. ஸோ என்ஜின் கேபின் உங்களுக்கு காமிக்கிறேன். வண்டி சுத்தமாக நாய்ஸே கிடையாது. ஸோ என்ஜின் கேபின் பாருங்கள், ஒரு ஷோரூம் கண்டிஷன் வண்டிங்க, அவ்வளோ க்ளீனாக இருக்குது. வண்டியில் சுத்தமாக நாய்ஸே கிடையாது. Okay sir. இந்த வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா பத்து லட்சத்தி முப்பதாயிரம் சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, நெகோசியல் ப்ரைஸ் தான். நேரில் வந்தீங்கன்னா முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு தொண்ணூறு சதவீத லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. பத்து லட்சத்தி முப்பதாயிரம் நெகோசியல் ப்ரைஸ் தாங்க. ஒரு குவாலிட்டியான வண்டி, உங்களுக்கு புது வண்டி மாதிரி தான். உங்களுக்கு ஷோரூம் ப்ரைஸோட ரெண்டு லட்சம் மூணு லட்சம் கம்மியாகவே கிடைக்கும். தொண்ணூறு சதவீதம் தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுத்துருவாங்க. என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. பத்து லட்சத்தி முப்பதாயிரம் நெகோசியல் ப்ரைஸ். வண்டியோட எக்ஸ்டீரியர் பார்க்குறோம். T N முப்பத்தி ரெண்டு six seven four two. So வண்டி உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்குங்க. எக்ஸ்டீரியர் பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் மார்க் கூட கிடையாது. ஷோரூம் கண்டிஷன் வண்டி தான்.